Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படும் போது ஒரு காரியத்தை கவனிக்க வேணும். ஒரு நாட்டிலேயோ அல்லது ஒரு நிறுவனத்திலேயோ இங்கே சட்டங்கள் இருக்குதுன்னா அந்த சட்டங்கள் அந்த கொடுத்தவனுடைய மனதை வெளிப்படுத்துகிறது, குணத்தை வெளிப்படுத்துகிறது, அவனுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறது. கர்த்தர் பாருங்க, தம்முடைய வல்லமையை ஏற்கனவே வெளிப்படுத்தியிருந்தார். இஸ்ரவேல் மக்கள் அதை கண்டுட்டாங்க. கர்த்தருடைய பெரிய பல பலத்த அற்புதங்களை அனுபவிச்சிட்டாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கர்த்தர் வல்லமை உள்ளவர்னு அவங்களுக்கு நல்லா விளங்கிடுச்சு. ஆனால் அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்னும் விளங்கலை. இந்த பிரமாணங்களை கொடுப்பதன் மூலம் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை விளக்குகிறார். நியாயப்பிரமாணத்தை இவர் கொடுக்கும்போது, பத்து கற்பனைகள் கொடுக்கும்போது கர்த்தர் யார் என்பதை அது வெளிப்படுத்துகிறது. வல்லமை அவர்களுக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ அவருடைய குணத்தை அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். என்ன கண்டு கொள்கிறார்கள் இங்கே அவர்கள்? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் என்கிற அவருடைய முற்பிதாக்களின் தேவனானவர் இப்போ வெளியே கொண்டு வந்தார் இல்லையா? இந்த தேவன் வல்லமையுள்ள தேவன் மட்டுமல்ல, இவர் நல்லவரும் கூட என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ளுகிறார்கள். அடுத்தது முக்கியமாக ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். இருபதாம் அதிகாரத்துக்கு திருப்போம். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் தான் பத்து கற்பனையில் தர்றார் இல்லையா? தர்றதுக்கு முன்னால் சில வார்த்தைகளை பேசுகிறார், அதை வாசிக்கிறேன் நான். இருபதாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து, தேவன் பேசி சொல்லிய சகல வார்த்தைகளும் ஆவன, உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. வசனத்தை வாசிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பாருங்கள். இப்படி கடகடன்னு போயிட்டோம்னா, நாங்கள்லாம் அந்த காலத்தில் எக்ஸ்பிரஸ் மாதிரி வாசிச்சுட்டு போவோம், என்னன்னே புரியாது. சும்மா வாசித்தா என்ன இருக்குன்னு தெரியும், ஆனால் உண்மையாக என்ன இருக்குன்னு வழங்காது. இங்கே கவனிக்க வேண்டிய வார்த்தை என்னென்னா, உன் உன் தேவனாகிய கர்த்தர் நானே அப்படிங்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர். மோசே யோசித்திருப்பான், என்ன சொல்ல வருகிறார் ஆண்டவரே? தேவனாகிய கர்த்தர் நானேன்னா எனக்கு நல்லா விளங்குது. உன் தேவனாகிய கர்த்தர் நானேன்னா இவங்களுக்கு வந்து that God is a personal God and he has a relationship that he has already established with his peopleன்றது வழங்கலை அவங்களுக்கு. அதாவது தேவன் வந்து ஒரு பர்சனல் காட், தனிப்பட்ட முறையிலே எனக்கு தேவனாயிருக்கிறார், என்னோடு கூட ஒரு உறவை அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார், உறவிலே இருக்கிறார்ன்ற மாதிரிலாம் இவர்கள் யோசித்தது கிடையாது பாருங்கள் தேவனை பற்றி. ஏன்னா எகிப்தில் வாழ்ந்துட்டாங்க, அங்கே வேறு மாதிரி ஒரு சூழ்நிலை பாருங்கள். இப்போ இவர் ஒரு தனிப்பட்ட விதத்திலே அறிந்து கொள்ளப்பட வேண்டிய தேவன், ஒரு உறவிலே மனுஷனோடு இருக்கிறார். அது இவர்களோடு ஒரு உறவில் இருக்கிறார். இவர்களுடைய தேவன் உன் தேவனாகிய கர்த்தர் நானே அப்படிங்கிறார். இது ரொம்ப ஒரு புதிய காரியம்.
இவங்களுக்கே புரியல, இவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஆண்டவரோடு ஒரு உறவில் இருக்கிறாங்கங்கிறது புரிஞ்சே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் யோசிச்சிருப்பாங்க, ஓஹோ நம்ம ஒரு உறவில் இருக்கிறோமோ அப்படின்னு. இந்த உறவில் நுழையிறதற்கு அவர்கள் எதையும் செய்யவில்லை, அவர்கள் எந்த தகுதியும் பெறவில்லை. இந்த உறவில் நுழையிறதுக்கு அடிமைகளாய் வாழ்ந்த இவர்கள்ட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த உறவில் எப்படி அவரை பிரியப்படுத்தணும்னு கூட தெரியல உங்களுக்கு. தேவனை எப்படி பிரியப்படுத்துறது, பிரியப்படுத்துகிற மாதிரி எப்படி நடந்துக்கிறதுன்னு கூட தெரியல. அவங்க நடக்கையை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவங்களுக்கு. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இவனுக்கு ஒரு தேவனோட உறவுக்கு எந்த தகுதியும் இவனுக்கு இல்லை, கொண்டு வர்றதுக்கு ஒன்றும் இல்லை, எப்படி பிரியப்படுத்துறதுன்னு கூட தெரியல. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பா, உறவில் வர்ற முயற்சிக்காத, வெளியே இருந்துக்கிட்டு கதவை தட்டிகிட்டு இருக்கிற ஆள் இல்லை நீ. ஏற்றுக்கொள்வனா ஏற்றுக்கொள்ள மாட்டேனான்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. உன்னை ஏற்றுக்கொண்டாகிவிட்டது, நான் உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் அப்படிங்கிறார். இது வந்து ஒரு கிருபையின் உறவு, it's grace relationship. சரி, அப்புறம் சொல்கிறாரு, உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ண தேவனாகிய கர்த்தர் நானே. எகிப்திலேருந்து எப்படி அடிமைத்தனத்திலேருந்து புறப்பட பண்ணேன்றதை சொல்கிறார். உடனே மோசேக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னால் நடந்த அத்தனை சம்பவமும் ஞாபகம் வந்திருக்கும். இப்போ மலையில் கர்த்தரோட இருக்கிறான். ஸோ உறவு ஏற்கனவே இருக்குது. இதை பாயிண்ட்டை கவனிக்கணும். உறவு வந்து லாங் ஸ்டாண்டிங் உறவு, ரொம்ப காலமாக இருக்கிற உறவு. இப்போ தனிப்பட்ட விதத்தில் இவர்களோட டீல் பண்ணி இவர்கள் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்களும் வெளியே வந்திருக்கிறாங்க. உறவில் ஏற்கனவே இருக்கிறவர்களுக்கு சட்டத்தை கொடுக்குறார். இதை நல்லா விளங்கிட்டீங்கன்னா எல்லாம் விளங்கி பாருங்க. உறவில் ஏற்கனவே இருக்கிறவர்களுக்கு சட்டத்தை கொடுக்குறார். சட்டத்தை வாசிக்கிற பாருங்க கடகடன்னு. என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், முதல் கட்டளை. என்னை அன்றி வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்னா, அவங்களுக்கு அவங்க கலாச்சாரத்தில் எகிப்தில் நிறைய தெய்வங்கள் உண்டு. இப்போ அவர்களை ஒரே ஒரு தேவன் தான்ற கான்செப்டுக்கு அறிமுகப்படுத்துகிறார். வேறு தேவர் உண்டாயிருக்கணும், நான் தான் தேவன், இந்த ஒரு தேவன் தான் அப்படின்றத கொண்டாடுறார். இவங்களுக்கு ரொம்ப நாளாச்சு இதெல்லாம் கேட்டு, ஒரே தேவன் அப்படின்றார். அப்புறம் மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகலும் யாதொரு விக்கிரகத்தையாலும் நீ உனக்கு உண்டாக்க வேணாம். நீ அவர்களை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். அப்போ எந்த சொரூபத்தை ஆகிலும் எந்த ஒரு விக்கிரகத்தையாலும் உனக்கு உண்டாக்க வேண்டாம்ன்றார். சொரூபங்களை உண்டாக்கக்கூடாதுன்றார். அதாவது இங்கே எதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, என்ன தேவனை குறித்த என்ன வெளிப்பாடை கொடுக்குறாரு? தேவன் வந்து ஒருவர் மட்டும் இல்லை, அவர் வந்து கண்ணால் காணக்கூடாத தேவன். Is an invisible God. கண்ணால் பார்க்க முடியாது. ஏன்னா அவர் அவ்வளோ பெரியவர், அவர் ஆவியாய் இருக்கிறார். அவரை வந்து நீ சொரூபத்தில் அடக்க முடியாது, ஒரு உருவத்தை உண்டாக்கி அதில் அடக்கிட முடியாது இல்லையா? மூன்றாவது, ஏழாம் வசனம், உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணில் வழங்காதிருப்பாயாக, கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். அவருடைய நாமத்தை பயன்படுத்தி இவங்க வேலையை நடத்திக்குவாங்கன்னு நல்லா தெரியுது அவருக்கு, அந்த மாதிரி ஆளுங்கன்னு. ஏன்னா பாவ மனிதர்களாச்சே, அதனால் செய்வாங்கன்னு தெரியுது. அதனால் சொல்கிறாரு, இது மாதிரி என் பேரை பயன்படுத்தி உன் வேலையை நடத்திக்காத, என் பேருக்கு சம்மந்தமில்லாத காரியங்களை என் பேரை சொல்லி செய்யாத அப்படிங்கிறார். நான்காவது இன்னொரு கட்டளையை தர்றாரு, ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க நினைப்பாயாக. ஓய்வு நாள்னு ஒரு கட்டளை, அது ரொம்ப பிரமாதமான கட்டளை, அதெல்லாம் பின்னாடி நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் ஐந்தாவது வந்து பன்னெண்டாம் வசனத்தில் வருது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. Honor your father and mother கட்டளை. அதுக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் அட்டாச் பண்ணுறார். உனக்கு கொடுக்குற தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு, ரொம்ப நாள் உயிரோடு இருக்கணும்னா தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுன்றார். பாருங்கள், இந்த அஞ்சாம் கட்டளையில் ஆரம்பித்து பத்தாவது கட்டளை வரைக்கும் ஆறு கட்டளைகள் மனுஷர்களுக்கிடையே இருக்கிற உறவை குறித்தது, ரிலேஷனல் கமாண்ட்மெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். முதல் நாலு கட்டளைகள் தேவனுக்கு நமக்கு இருக்கிற உறவை குறித்தது, நாம் எப்படி நடந்துக்கணும்னு. அஞ்சாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் மனுஷர்களுக்கு இடையே இருக்கிற உறவை குறித்தது. அதில் முதல் கட்டளை வந்து தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாகன்னு இல்லையா? சரி, அந்த முதலாம் கட்டளை ரொம்ப முக்கியம். என்ன, தகப்பனையும் தாயும் கனம் பண்ண எடுத்துக்கிட்டால் மீதி பேரையும் கனம் பண்ணுவேன் நீ அப்படின்னு அர்த்தம். அதுதான் அது. இது சரியாக இருந்தால் தான் மீதியை சரியாக இருக்கும், நாடு சரியாக இருக்கும், வீடு சரியாக இருக்கணும் முதல்ல, அப்போ தான் நாடு சரியாக இருக்கும், சமுதாயம் சரியாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத போதிக்கிறாருங்க. பிறகு ஆறாவது கட்டளை கொலை செய்யாதிருப்பாயாக, பதிமூணாம் வசனத்தில் வருகிறது. கொலை செய்யாதிருப்பாயாக, தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாகன்னு கொண்டதுலேருந்து எல்லாமே கனம், இனிமே எல்லாம் கனத்தை குறித்தது. இது மனுஷனுடைய சரீரத்தை கனம் பண்ண வேணும், ஆனால் கொலை செய்யாதன்றார். அடுத்தது விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னா திருமண வாழ்க்கையை கனம் பண்ண வேணும். திருமணத்தை பார்த்தாலே, திருமணமானவர்களை திருமணத்தை பார்த்தாலே ஒரு மரியாதை இருக்க வேண்டும், கனத்தை கொடுக்க வேணும், அந்த ஒரு உறவுக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்க வேணுன்றார், கனம் பண்ண வேணுன்றார். அதுக்கடுத்து எட்டாவது கட்டில் களவு செய்யாதிருப்பாயாக. இது வந்து மற்றவர்களுடைய சொத்துக்கும் மற்றவர்களுடைய பொருளுக்கும் கனத்தை செலுத்துவாயாக, அது அவங்க பொருள், அவங்க அதை என்னை தொடர அப்படிங்கிறார். ஒன்பதாவது கட்டளை பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாகனா வெறும் பொய் சொல்லாதன்றது இல்லை, பொய் சாட்சி சொல்லாத இருப்பாயாகனா இன்னொருத்தனுடைய புகழை கெடுப்பதற்காக பேசுவது, அவனை அவனை கெடுப்பதற்காக கெடுத்து பேசாதன்னு அர்த்தம். அவனை கனம் பண்ணு, அவனுடைய ரெப்யூட்டேஷனை கனம் பண்ணு, அவனுக்கு இருக்கிற பேரை கனம் பண்ணு, அதை கெடுக்காத அப்படிங்கிறாரு.
பிறகு பத்தாவது கட்டளை, பிறனுடைய வீட்டை இச்சையாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையும் பிற பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக என்றார். சரி, இச்சையாதிருப்பாயாகன்றது தான் பத்தாவது கட்டளை. இதுவும் கனம் பண்ணுறது குறித்து தான். இது வந்து பிறனுக்கு சொந்தமான எதையும் நீ எடுத்துக்கொள்ளணும்னு நினைக்காத. இச்சிக்கிறதுன்னு சொன்னால் அளவுக்கு மீறி ஆசையை இன்னொருத்தனுடைய பொருள் மேலே வைப்பது. அதாவது அந்த விதமான திங்கிங்கே வந்து கனத்துக்குரியதில்லை, அது கனஹீனமான ஒரு திங்கிங். அதுதான் சொல்கிறாரு, உன்னுடைய திங்கிங்கே கனமுள்ளதாக இருக்க வேண்டும், மரியாதைக்குரியதாக இருக்க வேணும். இன்னொருத்தன் இந்த ஆசைப்படுறது வந்து கனஹீனமான ஒரு திங்கிங் அப்படிங்கிறார். சரி, கடைசியில் வந்து இந்த ஆறு கட்டளைகள் மனுஷனுடைய வாழ்க்கையில் அவன் சுதந்திரத்தை அனுபவித்து ஒரு தேசமாக அவர்கள் வாழும்போது ஒருவரை ஒரு கனம் பண்ணி நல்ல சந்தோஷமாக சுமூகமாக வாழ்வதற்கு அவர்களுக்கு வழிவகுக்கும். இப்படி ஒரு தேசத்தை உருவாக்க, அந்த ஜனங்களை உருவாக்க அந்த சமுதாயத்துக்கு சில சட்டங்கள் தேவை என்கிற விதத்தில் சட்டங்கள் கொடுக்கப்பட்டது மட்டுமல்ல, இதுதான் கான்டெக்ஸ்ட். இதுக்காக தான் கொடுத்தார் பத்து கட்டளையை. ஒரு தேசம் அவர்களுக்கு கட்டளைகள் தேவை, அவர்களுக்கு சில லாஸ் தேவை, அதுக்காக கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு காரணத்துக்காகவும் கட்டளையை கொடுத்தார். அது என்னன்னா, மனுஷன் பாவியாக இருக்கிறான், அவனுக்கு ஒரு ரட்சகர் தேவை என்பதை காட்டுவதற்காகவும் கட்டளையை கொடுத்தார் கர்த்தர். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் பாருங்கள். மனுஷன் பாவியாக இருக்கிறான், அவனுக்கு ஒரு ரட்சகர் தேவைங்கிறத எப்படி காட்டுறாரு? கட்டளைகள் மூலமாக. பத்து கற்பனை ப்ளஸ் அறுநூறு கொடுத்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அறுநூறுக்கு மேற்பட்ட கட்டளைகள். இவைகளெல்லாம் வச்சு எப்படி காட்டுறாரு அந்த கட்டளைகள்லாம்? அதான் சொன்னேன், பல விதமான கட்டளைகள். குற்றம் செய்தால் அது மூலமாக யாருக்காவது ஒரு நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த நஷ்டத்தை எப்படி ஈடு செய்வது, அதற்கு என்ன, எப்படி ப அதுக்கு என்ன ஃபைனா, அதுக்கு என்ன எதாவது கட்டணுமா, அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது ரொம்ப விவரமாக. மற்ற குற்றங்கள் செய்யும்போது தெரிஞ்சோ தெரியாமலோ குற்றங்கள் செய்யும்போது அதுக்கு என்ன தண்டனை, ஏன்னா அதை நிவர்த்தி செய்யணுமே, இந்த குற்றங்கள் செய்ததுக்கு ஏதாவது நிவர்த்தியை உண்டாக்கணுமே, அதுக்காக தண்டனைகள். அது மட்டும் இல்லை, ஒரு பலி சிஸ்டமும் கொண்டு வந்தாங்க. அந்த கட்டளைகளில் இருக்குது பலி, இப்படியெல்லாம் பலியிட வேணும், இத்தனை பலிகள் இப்படி செலுத்தணும் அப்படின்னு ரொம்ப விவரமாக டீட்டெயில் சொல்லப்பட்டிருக்கு லேவியராகமத்தில். அந்த பலிகள்லாம் எதுக்காக? மனுஷன் செய்த தவறுகளை சரிப்படுத்தும்படியாக, பாவ மன்னிப்பை பெறும்படியாக, தேவனோடு அவனுக்கு இருந்த உறவு கெட்டு போயிடுச்சு அவன் பாவத்தின் நிமித்தமாக, அந்த உறவை எப்படி சரிப்படுத்திக் கொள்வது என்பதை காட்டுவதற்காக, அதை குறித்து போதிப்பதற்காக அதெல்லாம் கொடுக்கப்பட்டது இல்லைங்களா? அப்போ நியாயப்பிரமாணங்கிறது மனுஷன் வந்து பாவின்னு சொல்லி அவனை வெறும் கண்டனம் பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த நியாயப்பிரமாணத்திலேயே அந்த பாவத்திலிருந்து அவன் எப்படி விடுபடுவது என்பதற்கும் பதில் அங்கே இருந்தது. அதான் கிருபையும் இருக்குதுன்றேன். நியாயப்பிரமாணத்தில் கிருபையும் இருக்குது. நீ பாவி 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 பாவின்னு சொல்லி தலையில் அடிக்கிறது இல்லை நியாயப்பிரமாணம். பாவின்னு சொல்லுது, ஆனால் நீ பாவி, அதனால் இதுதான் பதில் உனக்கு, இதுதான் மருந்து உனக்கு, இந்த பாவத்திலேருந்து விடுபடுறதுக்கு உனக்கு இதுதான் வழி அப்படின்னு சொல்லி அதிலிருந்து விடுபடுவதற்கான வழியும் அது போதிக்கிறது.
அவனுக்கு க்ளீனாக தெரிஞ்சிருச்சு பாருங்கள். நியாயப்பிரமாணத்தை ஒருத்தன் கடைப்பிடிச்சான்னா அவனுக்கு க்ளீனாக தெரிஞ்சிடும். பாவம்ங்கிறது கொடூரமான ஒரு காரியம், ரொம்ப காஸ்ட்லி. அது பாவத்தை செஞ்சிட்டா அப்புறம் அதுக்கு விலை கரையம் நிறைய செலுத்த வேணும். போய் இருக்கிறதுலே பெஸ்ட்டு ஆடாக பார்த்து கொண்டாடணும், பலியிடணும், இதெல்லாம் இருக்குது. ஒரு ஜீவனையே கொடுக்க வேண்டியதாக இருக்குது, ரத்தத்தை சிந்த வேண்டியதாக இருக்குது. இவனுக்காக ஏதோ ஒரு ஜீவனே கொடுக்கப்பட வேண்டியது இருக்கிறது அப்படிங்கிறது அவனுக்கு வழங்குது. அது மட்டும் இல்லை, அந்த ஜீவனை கொடுக்கும்போது அதை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறார். அதுக்கப்புறம் அந்த பாவத்துக்காக இவனை அவர் தண்டிப்பதில்லை, அந்த பாவத்துக்கான நிவிர்த்தி ஆகிவிடுகிறது. இதெல்லாம் அவனுக்கு அப்படியே போதிக்கப்பட்டது. அப்போ பாவத்தின் கொடூரம் போதிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் தேவனுடைய கிருபையின் ஆழமும் அவனுக்கு காட்டப்படுகிறது. கர்த்தர் பாவி பாவி பாவின்னு சொல்லி நியாயந்திருக்கிறவர் இல்லை, அந்த பாவத்தை நிவர்த்தி செய்வதற்கான வழியும் உண்டாக்கி வைத்திருக்கிறவர். அப்போ நியாயப்பிரமாணத்திலே விடுறார் பாருங்க, கிருபையை கலந்து விடுறாரு. கிருபை என்ற ஸ்டோரியில் தான் நியாயப்பிரமாணம் வருது. நியாயப்பிரமாணம் ஒரு காரணத்துக்காக கொடுக்கப்படுது, ஒரு தேசத்தை உருவாக்குறதுக்கு மட்டும் இல்லை, இவன் பாவி என்பதை காட்டுவதற்காக, இவன் அதை உணர்வதற்காக, ரட்சிப்பின் வழியை அறிந்து கொள்ளும்படியாக. அப்போ பாவி என்ற உணர்வு உண்டாக்குது. அது மட்டும் இல்லாமல் ரட்சிப்பின் அறிவை குறித்தும் அது போதிக்கிறது. அப்போ நியாயப்பிரமாணம் ஒன்றும் மோசமானது கிடையாது பாருங்கள். அந்த காலத்தில் அவனுக்கு நியாயப்பிரமாணத்தை எந்த அளவுக்கு கடைப்பிடிக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் சந்தோஷமாக வாழ முடிஞ்சது. ஏனென்று சொன்னால் பல தீய விளைவுகளை அவன் தவிர்க்கலாம் நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்தான். களவு செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாய். கொலை செஞ்சு நிம்மதியாக வாழ முடியுமா? செய்யாத இருந்தான்னாலே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். இப்படி அவனுக்கு பல நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும்படியாக தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. ஆகவே கிருபையிலேயே நியாயப்பிரமாணமும் சேர்ந்து வருது, நியாயப்பிரமாணத்தில் கிருபை சேர்ந்து வருது, ரெண்டும் கலந்து கலந்து வருது பாருங்கள். அதனால தான் இந்த பிரசங்கத்துக்கு நியாயப்பிரமாணத்தில் இருக்கும் கிருபை அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்கிறேன். கிரேஸ் ஆஃப் the லா, நியாயப்பிரமாணத்தின் கிருபை.